Episode 103. தீப்பொறி பறக்கும் புதிர். விஜயநகர அரசின் அரண்மனை எப்போதும் புத்திசாலித்தனமும் நகைச்சுவையும் நிறைந்த இடமாக இருக்கும். அந்த நாளில் அரசவையில் ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்தது. தீப்பொறி பறக்கும் புதிர். ஒரு நாள் ராஜாவின் அரண்மனை மண்டபத்தில் பல தீப்பொறிகள் பறப்பதை அரசவைக்காரர்கள் கவனித்தனர். இரவு நேரத்தில் கூட திடீரென்று அந்த தீப்பொறிகள் மின்மினக்க அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இது ஒரு பரிதாபகரமான மாயை. தீப்பொறிகள் எப்படி வீடு புகுந்தன? என்று மந்திரியர் கோபத்துடன் சொன்னார். இந்த அரண்மனையில் பேய் உலவுகிறதோ? என்று ஒருவர் அச்சத்துடன் கேட்டார். ராஜா கிருஷ்ணதேவராயர் இதை கேட்டு கோபமடைந்தார். இந்த புதிரை உடனே தீர்க்க வேண்டும். எவருக்காவது பதில் தெரியுமா? அந்த நேரத்தில் யாருக்கும் எந்த தீர்வும் தெரியவில்லை. சிலர் இது தேவதைகளின் ஆட்டம் என்றார்கள். இன்னும் சிலர் இது ஒரு தந்திரம் என்றார்கள். அப்பொழுது அரசவையின் புத்திசாலி தெனாலி ராமன் அரண்மனைக்குள் நுழைந்தார். தெனாலி ராமனின் புத்திசாலித்தனம். அவன் சிரித்து, மகாராஜா, நீங்கள் என்னை அனுமதித்தால் இந்த புதிரை தீர்த்துவிடுகிறேன் என்றான். ராஜா அவனை அனுமதித்தார். தெனாலி ராமன் தன் கண்களால் அந்த மின்மினிக்கும் தீப்பொறிகளை கவனித்தார். அவை குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் தோன்றிவிட்டு மறைந்து கொண்டே இருந்தன. அவன் அருகில் சென்று தரையை, சுவரை, மேலும் சில பொருட்களை கூர்ந்து பார்த்தான். பிறகு அவன் அருகில் இருந்த இரும்பு கரண்டியை தரையில் உரசினான். அப்படியே அதில் இருந்து சிறு சிறு தீப்பொறிகள் எழுந்தன. அதை பார்த்த அரசவைக்காரர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். புதிரின் விஞ்ஞான விளக்கம். தெனாலி ராமன் விளக்கினார். மகாராஜா, இது ஓர் இயற்கை சம்பவம். இரும்பு அல்லது சில உலோகங்கள் ஒன்றோடொன்று உராயும்போது அவற்றின் ஆற்றல் வெளிப்பட்டு தீப்பொறிகள் உருவாகின்றன. மின்சாரத்தைப் போல் இதுவும் ஒரு இயற்கை சக்தி. இந்த அரண்மனையின் தரையும் சுவரும் சில உலோக கலவைகள் கொண்டவை. அதனால் சில பொருட்கள் உராயும்போது அதிலிருந்து தீப்பொறிகள் பறக்கின்றன. அதை கேட்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தார்கள். ராஜா இதை கேட்டவுடன் மகிழ்ச்சியடைந்தார். தெனாலி, நீ உண்மையிலேயே பேராசிரியராக இருக்கிறாய். உன் புத்திசாலித்தனத்தால் அரண்மனைக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை நீ தீர்த்துவிட்டாய். அற்புத முடிவு. அனைவரும் தெனாலி ராமனின் அறிவை பாராட்டினர். மந்திரியர் கிண்டலாக, என்ன, இதற்கு எதிர்காலத்தில் மின்சார விளக்கு வந்துவிடுமோ? என்றார். தெனாலி ராமன் சிரித்து, ஆமாம். ஒருநாள் மக்கள் மின்சாரத்தின் சக்தியை பயன்படுத்தி இரவை பகலாக்கக்கூடும் என்றான். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இதோ ஒரு சாதாரண புதிரையும் அறிவுடனும் நகைச்சுவையுடனும் தீர்த்த தெனாலி ராமன் மீண்டும் அரசவையில் புகழைப் பெற்றான்.